Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழ் இயல் ரெண்டு டேர்ம் த்ரீல தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி டேர்ம் ஒன்று மட்டும் ரெண்டு போட்டாச்சு, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ லெசனுக்குள்ளே போயிடலாம். பராபர கன்னி அப்படின்ற அற இலக்கியத்தை தான் நமக்கு கொடுத்துருப்பாங்க. பாடல் அப்படின்னு பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே, எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. தாயுமானவர் பாடலை பொறுத்த வரைக்கும் நமக்கு நமக்கு கொடுத்துருக்க பாடலை பொறுத்த வரைக்கும் கடைசியில் பராபரமே அப்படின்றது முடியும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சொல்லும் பொருளும் அப்படின்னு பார்த்தோம்னா தண்டருள் அப்படின்றது என்னன்னா குளிர்ந்த கருணை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? தண்டை அந்த மாதிரி பார்த்தோம்னா குளிர்னு வந்துடும், அருள் அப்படின்னு பிரிச்சோம்னா கருணைன்னு வந்துடும். சரிங்களா? கூர் அப்படின்னா என்னன்னா மிகுதி, செம்மையருக்கு அப்படின்றது சான்றோருக்கு, ஏவல் அப்படின்னா தொண்டு, பராபரமே அப்படின்னு முடியுது பார்த்தீங்களா குறள்ல, அது பார்த்தீங்கன்னா மேலான பொருளே அப்படின்றது அர்த்தம். பனி அப்படின்னா தொண்டு, எய்தும் அப்படின்னா கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம், எல்லோரும் அப்படின்றது எல்லா மக்களும், அல்லாமல் அப்படின்றது அதை தவிர அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? இப்போது நூல்வெளி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இப்பாடலை எழுதியவர் தாயுமானவர். தாயுமானவருடைய காலம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு பதினெட்டாம் நூற்றாண்டு அப்படின்றது வந்துடும். அது மட்டும் இல்லாமல் அவர் பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா திருமறைக்காடு. சரிங்களா? திருமறைக்காடு வேதாரண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? திருமறைக்காடு இன்னும் வேதாரண்யம் ரெண்டில் எதுனாலும் ஆப்ஷனில் இருந்ததுன்னா நம்ம கரெக்டாக போற்றணும். சரிங்களா? அதுக்கப்புறமா இது நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் அப்படின்னு. விஜய ரகுநாத சொக்கலிங்கர் மட் மட்டும் இல்லாமல் அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய மனைவி மீனாட்சி அவர்களுடைய ஆட்சியிலையும் தலைமை கணக்கராக வந்து தாயுமானவர் அவர்கள் பணியாற்றியிருந்திருப்பார். சரிங்களா? அதே மாதிரி தாயுமானவர் பாடல் இருக்கு இல்லைங்களா, இவர் எழுதினது, இதை தான் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்றது நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. அதே மாதிரி இப்பாடல்கள் பராபர கன்னியின் தலைப்பில் உள்ளதாகவும், கன்னி அப்படின்னா என்னன்னா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன டேட்டாவெல்லாம் மிஸ் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. கன்னி அப்படின்னா என்ன, இரண்டு அடிகளில் பாடப்படுற பாடல் வகை தான். அதே மாதிரி தாயுமானவர் எங்கே இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் லட்சுமிபுரம் அப்படின்ற இடத்துல தான் வந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இவங்களுக்கு வந்து நினைவு இல்லமும் இருக்குது. இது நமக்கு கொஸ்டினில் வந்திருக்கு ஆல்ரெடி. தாயுமானவருடைய நினைவு இல்லம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எந்த இடம், ராமநாதபுரத்தில் உள்ள லட்சுமிபுரம் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதே மாதிரி திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு அப்படின்றவருடைய அருளும் ஆசியும் பெற்று விளங்குனவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாயுமானவர் அவர்கள் தான். சரிங்களா? திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு அருள் பெற்றவர் யாருன்னு கூட நமக்கு கொஷின்ல வரலாம். அடுத்து மதிப்பீடு அப்படின்னு பார்த்தோம்னா தம் கூட்டல் உயிர் அப்படின்றது தம் உயிர் அப்படின்னு வந்துடும். இன்புற்று கூட்டல் இருக்க அப்படின்றது இன்புற்றிருக்க அப்படின்னு வந்துடும். தான் என்று தான் கூட்டல் என்று. சோம்பல் அப்படின்னு பார்த்தோம்னா சோம்பலுக்கு எதிர்ச்சொல் கேட்குறாங்க. அப்போ என்ன வந்துடும்? சுறுசுறுப்பு அப்படின்னு வந்துடும். சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து நீங்கள் நல்லவர் அப்படின்ற ஒரு அயல்நாட்டு கவிஞர் ஒருவரோட சிந்தனைகளை பற்றி கொடுத்துருப்பாங்க நமக்கு. இதை பற்றி நமக்கு அவ்வளோவா கேட்டது கிடையாது. சொல்லும் பொருளும் பாற்றலாம் பார்த்துடலாம். சுயம் அப்படின்னா என்னென்னா தனித்தன்மைன்னு அர்த்தம். உள்ளீடுகள் அப்படின்னா உள்ள இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நூல்வெளி இது யாருன்னா கலீல் கிப்ரான் அப்படின்றவர் லெபனான் நாட்டை சார்ந்தவர். சரியா? இவர் ஒரு கவிஞர், ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை கூட நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. தீர்க்கதரிசி என்னும் நூலை வந்து மொழிபெயர்த்தவங்க யாரு அப்படின்னு கேட்கலாம். புவியரசு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? கலீல் இதில் நம்ம என்ன படிச்சிருக்கோம்? கலீல் கிப்ரான் அப்படின்றவர் லெபனான் நாட்டை சேர்ந்தவர். சரிங்களா? அதை ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று என்னன்னா தீர்க்கதரிசி என்னும் நூலை வந்து மொழிபெயர்த்தவர் யாருன்னா புவியரசு. சரிங்களா? இது ரெண்டை மட்டும் இங்கே பார்த்துக்கலாம். மதிப்பீடு அப்படின்னு பார்க்கும்போது பரிசு பெறும்போது நம் மன் மனநிலை, இது வந்து வந்து அவர் எழுதியிருக்க அந்த நம்ம கொடுத்துருக்க பாடல்ல இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கிட்டோம்னாலே நம்ம போட்டுடலாம். நம்ம பேசிக்காகவே இதை போட்டுடலாம். இந்த சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இதை பொறுத்த வரைக்கும் நம்ம பாடல் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. புக் பேக்லாம் நம்மளே போடுற மாதிரி தான் இருக்கும் ஈஸியாக. ஸோ அதெல்லாம் நமக்கு அவ்வளோவா கேட்க மாட்டாங்க. பரிசு பெறும்போது நம் மனநிலை எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக தானே இருக்கும். அதை சொல்லியிருப்பாங்க. வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்றது தான். அவ்வளோதான். வேற பார்த்தீங்கன்னா பசிப்பினி போக்கிய பாவை அப்படின்றது நமக்கு மணிமேகலையை பற்றி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ வந்து நம்ம இங்கே பாருங்க, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இஜகத்தினை அழித்திடுவோம் என்ற வரியை யார் சொல்லியிருக்காங்க? பாரதியார். சரிங்களா? இது வந்து மணிமேகலைனாலே நமக்கு தெரியும் இல்லைங்களா, அச்சய பாத்திரம் அப்படின்றது. ஸோ காட்சி ஒன்று ரெண்டு மூணுன்னு அவங்களுக்கு எப்படி அந்த அச்சய பாத்திரம் கிடைச்சதுன்னும் அதில் யார் முதன் முதல்ல உணவிட்டாங்க அப்படின்றதையும் நமக்கு இங்கே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது அவங்களுக்கு எங்கே கிடைச்சிருக்கும் அந்த பாத்திரம்? அவங்க வந்து மணிபல்லவ தீவில் வந்து போகும்போது மணிமேகலா தெய்வம் வந்து மணிபல்லவ தீவுல கொண்டு போய் மணிமேகலையை போட்டுருவாங்க. அதுக்கப்புறமா அந்த மணிமேகலைக்கு தீவதிலகா தெய்வம் அப்படின்ற தெய்வம் காட்சி அளிச்சு அவங்களுக்கு கோமுகி ஆற்றுல இருந்து, கோமுகி அப்படின்னு ஏன் பேர் வந்திருக்கு இங்க பாருங்க, கோ என்றால் பசு, முகினா முகம். அதாவது அந்த ஆறு வந்து ஆஹ் அதாவது பசுவுடைய முகம் மாதிரி இருக்கான். சரிங்களா? அதனால அந்த ஆற்றுக்கு பேரு கோமுகி ஆறு அப்படின்னு பேரு. அதுல இருந்து அமுத சுரபியை எடுத்து தீவதிலகா தெய்வம் வந்து மணிமேகலைக்கு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் முதன் முதல்ல அதில் உணவிட்ட பெண் சொல்லிட்டு நமக்கு கேட்பாங்க, ஆதிரை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி காய சண்டிகை அப்படின்றவங்க வந்துட்டு பசி பிணியால் ரொம்பவே வாடியிருப்பாங்க. இதிலிருந்து உணவை வந்து மணிமேகலை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுடைய பசி நோயானது தீரும். சரிங்களா? இதையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இந்த அட்சய பாத்திரமானது மணிமேகலைக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆபுத்திரன் அப்படின்றவர் வச்சிருந்திருப்பாரு. சரிங்களா? அதையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை தான் நீங்கள் இங்கே தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி சிறைச்சாலையில் உள்ளவங்களுக்கும் உணவு வழங்கி அவங்கள வந்து நல்வழிப்படுத்தவும் முற்படுவாங்க. சரிங்களா? மணிமேகலை, மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு என்ன? இப்போ தானே சொன்னேன், மணிபல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண் ஆதிரை. சரிங்களா? முதன் முதல்ல உணவிட்ட பெண் வந்து ஆதிரை. அவ காய சண்டிகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ தானே சொன்னேன், பசிப்பினியால் வாடிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து முதன் முதல்ல உணவு வழங்கியிருப்பாங்க. தீவதிலகை அப்படின்றது தெய்வம், அமுத சுரப்பியை அவங்களுக்கு வழங்கினவங்க. சித்திரை அப்படின்றது யாருன்னு பார்த்தோம்னா இந்த மணிமேகலைக்கு வர்றதுக்கு முன்னாடி அமுத சுரபி ஆபுத்திரன் ஒருத்தர்கிட்ட இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அவருக்கு இந்த சித்ரா தேவி தெய்வம் தான் வந்து கொடுத்துருக்கும். சரிங்களா? அவருக்கு கொடுத்த தெய்வம் வந்து இந்த சித்திரை. மணிமேகலைக்கு கொடுத்த தெய்வம் வந்து தீவதிலகை. சரிங்களா? ஆதிரை அப்படின்றது முதல்ல உணவிட்ட பெண் அந்த அமுத சுரபியில மணிமேகலை கிட்ட. காய சண்டிகைன்றது முதன் முதல்ல உணவை வாங்கி சாப்பிட்டு பசி நோயிலிருந்து விடுபட்டவங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கே ஒரு விரிவானம் அப்படின்ற ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருப்பாங்க. நமக்கு இதை தேவைப்படாது, நூல்வெளி பார்த்து வச்சுக்கலாம். இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களின் உரையாடல் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு எஸ் ராமகிருஷ்ணன் அப்படின்றவங்க வந்துட்டு எழுதியிருக்கதா சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், தாவரங்களுடைய உரையாடல், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இலக்கணத்துக்கு வந்துட்டோம். சரிங்களா? பெயர் சொல் அப்படின்னு நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் ஃபஸ்ட்டு இயலில் வந்து என்ன பார்த்துருப்போம்னா சொற்களை வந்து இலக்கணத்தோட அடிப்படையில் வந்து நாலாக பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? என்னென்ன? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், அதுக்கப்புறமா வந்து உரிச்சொல் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? இதில் நமக்கு பெயர் சொல் மட்டும் இயல் ரெண்டில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது இங்கே பாருங்க, பெயர் சொல் எத்தனை வகைப்படுதான்? ஆறு வகைப்படுமா. சொல்ல இலக்கணத்தோட அடிப்படையில் பிரித்தோம்னா நாலு வகைப்படும். சரிங்களா? அந்த நாலுல பெயர் சொல்லை மட்டும் பிரித்தோம்னா ஆறு வகைப்படும். சரிங்களா? அதை தான் கொடுத்துருக்காங்க. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு பொருளை குறிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, நவுனை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து பொருள் பெயர். அது வந்து உயிருள்ள பொருளாகவும் இருக்கலாம், உயிரற்ற பொருளாகவும் இருக்கலாம். மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி, இது எல்லாமே வந்துட்டு பொருள் பெயர். சரிங்களா? இடப்பெயர் அப்படின்னா என்ன? ஒரு இடத்தோடைய பெயரை குறிக்கிறது இடப்பெயர். ரொம்ப ஈஸி. சரிங்களா? பிளேஸை குறிக்குது.
சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு இதெல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருப்பாங்க. காலப்பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர். நிமிடம், நாள், வாரம், அதுக்கப்புறம் சித்திரை, ஆண்டு, அதாவது மாதத்தை குறிக்கும், வாரத்தை குறிக்கும், நாளை குறிக்கும், அதுக்கப்புறம் டைம், மணியை குறிக்கும், எல்லாமே நமக்கு வந்து காலத்தில் தானே வரும். ஸோ அதனால் காலப்பெயரில் வந்துடும். சினை பெயர் அப்படின்னா என்னென்னா, சினை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உறுப்புன்னு அர்த்தம். சரிங்களா? ஏதாவது உறுப்பை குறிக்கும். அதாவது மனுஷனோட உறுப்பு மட்டும் கிடையாது, கை, காலு, கண்ணு இந்த மாதிரி மட்டும் கிடையாது, தாவரங்களுடைய உறுப்பையும் குறிக்கும். தண்டு, கிளை, வேர் இதுவுமே வந்துட்டு சினை பெயரில் தான் வரும். சரிங்களா? அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, கண்ணு, கை, இலை, கிளை இதெல்லாம் வந்துட்டு சினை பெயரில் வந்துடும். பண்பு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருளோட பண்பை குறிக்கும் பெயர். அதாவது ஒரு பொருள் வந்து வட்டமாக இருக்கா, சதுரமாக இருக்கா, இல்லை வந்து செங்கோணமாக இருக்கா, இல்லை வந்து ஒருத்தன் வந்து கலராக இருக்கானா, இல்லை வெள்ளையாக இருக்கானா, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு நல்லவரா கெட்டவரா எல்லாமே வந்துட்டு நமக்கு பண்பு பெயரில் வந்துடும். சரிங்களா? அது என்ன வகையான பண்புல இருக்குது அப்படின்றது. ஸோ இது பண்பு பெயர். தொழில் பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா தொழிலை குறிக்கிறது அப்படின்னு வந்துடும். படித்தல், ஆடுதல், நடித்தல் இந்த மாதிரி. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் அல்லு இல்லை தள்ளு, இது ரெண்டில் ஏதாவது முடியுதுன்னா அது தொழில் பெயர். கண்ணை மூடிட்டு நீங்கள் போட்டுடலாம். படித்தல், ஆடுதல், நடித்தல் இந்த மாதிரி வருது இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு தொழில் பெயரில் வந்துடும். ரொம்பவே ஈஸி. சரிங்களா? இப்போது இங்கே பாருங்கள், இதில் நமக்கு கொடுத்துருக்காங்க. புத்தகம்னா நமக்கு என்ன வந்துடும்? அது ஒரு பொருள். அவங்க தான் சொல்லிட்டாங்களே, அது உயிரோடு இருந்த பொருளாக இருந்தாலும் சரி, உயிரற்ற இருக்கிற பொருளாக இருந்தாலும் சரி, அது வந்து பொருட்பெயரில் வந்துடும். பள்ளி அப்படின்றது அது ஒரு பிளேஸ், ஸோ இடப்பெயரில் வந்துடுது. மாலை அப்படின்றது காலப்பெயர். தலை அப்படின்றது ஒரு சினை, ஸோ சினை பெயரில் வந்துடுது. இனிமை அப்படின்றது அது ஒரு பண்பு, ஸோ பண்பு பெயர். ஆடுதல், தல் அப்படின்னு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு தொழிலை குறிக்குது, ஸோ இது தொழில் பெயர். நெக்ஸ்ட்டு இடுகுறி காரண பெயர், அதுக்கப்புறமா இடுகுறி பெயர், காரண பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது இந்த பெயர் சொல்லையே வந்துட்டு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று இடுகுறி பெயர், காரண பெயர்னு. இடுகுறி பெயர்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு பேர் இருக்குது. சரிங்களா? இப்போ ஒரு பேர் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கும். சரிங்களா? அப்படி இருந்ததுன்னா அது காரண பெயர். எந்த மீனிங்குமே இல்லை, சும்மா வச்சுட்டாங்க அப்படின்னா அது வந்து இடுகுறி பெயர். காரணம் இருக்குது அந்த பேருக்குன்னா அது காரண பெயர். காரணமே இல்லை அப்படின்னா அது பேர் இடுகுறி பெயர். சரிங்களா? புரிஞ்சுது தானே? இங்கே பாருங்க, நம் முன்னோர்கள் சில பொருளுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கியிருக்காங்க. அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறி பெயர்கள். சரிங்களா? இடுகுறி பெயர்னா என்ன? காரணம் இல்லை, எதுக்கு வச்சாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. சரியா? ஸோ அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, மண், மரம், காற்று. மண்ணுக்கு ஏன் மண்ணுன்னு பேர் வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது, மரத்துக்கும் ஏன்னு தெரியாது, காற்றுக்கும் ஏன்னு தெரியாது. இது மாதிரி நிறைய பெயர்கள் இருக்கு. சரிங்களா? அதை வந்து இடுகுறி பெயர்னு சொல்றாங்க. அந்த இடுகுறி பெயரை என்னவா பிரிக்கிறாங்க? இடுகுறி பொது பெயர்னும் இடுகுறி சிறப்பு பெயர்னும் பிரிக்கிறாங்க.
இப்போது இடுகுறி பொது பெயர் அப்படின்னு வந்துக்கிட்டோம்னா, இப்போது ஒரு தன்மை இருக்குது, அந்த தன்மையுடைய எல்லா பொருளையும் பொதுவாக குறிக்கிறது இடுகுறி பொது பெயர். அதாவது இப்போ மரம்னு இருக்குது. ஃபஸ்ட்டு என்னென்னா மரத்துக்கு நமக்கு ஏன் மரம்னு பேர் வந்துச்சுன்னு தெரியாது. அப்போ அதை என்ன பண்ணிடுறோம், இடுகுறி பேரில் வச்சிடுறோம். அது மட்டும் இல்லாமல் மரம்ன்றதை ஸ்பெசிஃபிக்காக ஒரு மரத்தை சொல்லலை, ஒரு மாமரத்தையோ புளிய மரத்தையோ அப்படி வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, மரம்னு மொத்தமாக தான் சொல்கிறாங்க. அப்போ அது எதில் வந்துடுது, இடுகுறி பொது பெயரில் வந்துடுது. சரிங்களா? கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இடுகுறி சிறப்பு பெயர்னா என்ன, இந்த மரத்திலேயே என்ன மரமா, மாமரம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போது இது சிறப்பு பெயரில் வந்துடுது. அதே மாதிரி தான் காடும், காடுன்றது பொதுவான காடு. சரிங்களா? அதை வந்து என்ன சொல்லிட்டாங்க, சிறப்பு பெயரில் கருவேலங்காடு அப்படின்னு, கருவ மரம் இருக்கிற காடு அப்படின்னு பொதுவாக, அதாவது சிறப்பாக கொடுத்துட்டாங்க. அப்போ இது இடுகுறி சிறப்பு பெயர். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? இது நமக்கு அடிக்கடி நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினில் வரும் இந்த டாபிக். சரிங்களா? ஒரு பெயரை கொடுத்தோ இல்லை ஏதாவது பொருத்துகள்லையோ வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? அப்போ தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட்டு காரண பெயர். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், ஒரு பெயருக்கு காரணம் இருந்ததுன்னா அது காரண பெயர். சரிங்களா? இப்போது இங்கே பாருங்கள், நாற்காலி கரும்பலகை. நாற்காலி அப்படின்றது பார்த்தோம்னா நாலு கால் இருந்திருக்கு, அதனால அந்த இது பேர் நாற்காலி அப்படின்னு வச்சுட்டாங்க. சரிங்களா? கரும்பலகை அப்படின்றது என்ன, அந்த பலகையில் கருப்பாக இருந்திருக்கு, அது வந்து எழுதுறதுக்கு பயன்படுது. ஸோ அந்த பலகையை கரும்பலகைன்னு வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து காரண பெயர். அடுத்து இது பொது பெயரா, அதாவது காரண பொது பெயரா காரண சிறப்பு பெயரான்னு கண்டுபிடிக்கணும் அடுத்து. சரிங்களா? இப்போ காரண பொது பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே பாருங்க, அதே மாதிரி தான் எல்லா பொருளையும் பொதுவாக குறிக்கிறது காரண பொது பெயர். அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, சேம் அதே தான். பறவை அணி. இப்போ பறவை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் இது ஏன் காரண பெயர், ஏன்னா பறக்குது அது. சரிங்களா? அதனால அதை பறவைன்னு சொல்றோம். அணி அப்படின்னா என்னன்னா அழகுன்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு இது அழகா இருக்குன்னா அதை அணின்னு வச்சிடுறாங்க. சரிங்களா? அவ்வளோதான். சிறப்பு பெயர்னா என்ன, இங்க பாருங்க, குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பது காரண சிறப்பு பெயர். இப்போ வளையல்னு இருக்கு. சரிங்களா? வளையல் அப்படின்றது ஏன் சொல்லியிருக்காங்க, அது வளைஞ்சிருக்கு, அதனால வளையல். அது மட்டும் இல்லாமல் இது எதுல வந்துரும்னா ஓவரால் வந்து ஜுவல்லரி கேட்டகரியில் வந்துடும். அப்போ நமக்கு ஜுவல்லரி கேட்டகரி அப்படின்றத கொடுக்காம அதுலேருந்து ஸ்பெசிஃபிக்காக வளையலை மட்டும் சொல்லியிருக்காங்க. அப்போ இது காரண சிறப்பு பெயர். மரங்கொத்தி அப்படின்றது ஏன் வருது, இது வந்து ஃபஸ்ட்டு ஏன் வந்துச்சு, மரத்தை கொத்துறனால இதை மரங்கொத்தி அப்படின்னு சொல்கிறோம். இதனுடைய பொது பெயர் வந்துச்சுன்னா நமக்கு என்ன வந்துடும், இது வந்து பறவை அப்படின்னு வந்துடும். அந்த பறவையில் நமக்கு பொதுவாக எதில் வந்துடுது, மரங்கொத்தி அப்படின்றது வந்துடுது. சரிங்களா? மரத்தை கொத்துது அப்படின்னு வந்துடுது. அதனால இது காரண சிறப்பு பெயர்ல வந்துடுது. புரியுது தானே? ஒரு பேர் இருக்கு, ஃபர்ஸ்ட் அந்த பேருக்கு காரணம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறோம். இருந்ததுன்னா அது காரண பெயர்ல தூக்கி போட்டுடுறோம், இல்லை அப்படின்னா இடுகுறி பெயர்ல போட்டுடுறோம். இப்போ இடுகுறி பெயருக்கு வந்துருச்சு. இப்போ அந்த பேர் வந்துட்டு பொதுவாக இருக்கா இல்லை வந்து சிறப்பாக இருக்கான்னு பார்க்கணும். பொதுவாக இருந்தால் பொது பெயர், சிறப்பாக இருந்தால் சிறப்பு பெயர். சிறப்பானா என்ன? ஸ்பெசிஃபிக்காக இருக்கா அப்படின்னு தான். அதே மாதிரி தான் காரண பெயருக்கும். காரணம் இருந்தால் காரண பெயரில் தூக்கி போடுறோம், அதுக்கப்புறமா அதில் பொதுவாக இருக்கா சிறப்பாக இருக்கா அப்படின்றத பார்த்து எழுதுறோம். ரொம்ப ஈஸி, சரிங்களா? இப்போது இடுகுறி பெயரை வட்டமிடுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இடுகுறி பெயர்னா என்ன? காரணம் கிடையாதுன்னு அர்த்தம். பறவை அப்படின்றது என்ன வந்துடும்? காரண பெயர், ஏன்னா அது பறக்குது. முக்காலி அப்படின்றது காரண பெயர், ஏன்னா அதுக்கு மூணு கால் இருக்கு. மரங்கொத்தின்றதும் காரண பெயர் தான், ஏன்னா அது மரத்தை கொத்துது. இப்போ இந்த மண்ணுன்றது தான் வந்துட்டு இடுகுறி பெயர். அதுக்கு ஏன் மண்ணுன்னு வச்சாங்கன்னு நமக்கு தெரியாது, சரிங்களா? அதுக்கப்புறமா காரண பெயரை வட்டமிட்டு எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மரம், மரம்ன்றது ஏன் வச்சாங்க பேருன்னு தெரியாது. ஸோ இது இடுகுறி பெயரில் போயிடும். ஸோ இது வராது. சுவர் அப்படின்றது பார்த்தோம்னா எதுக்கு வச்சாங்கன்னு தெரியாது. ஸோ இது வந்து இடுகுறி பெயரில் போயிடும். யானைக்கும் அதே மாதிரி தான் நமக்கு தெரியாது. வளையல் அப்படின்றது என்னது? வளைஞ்சு இருக்கிறதுனால அதை வந்து வளையல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது காரண பெயர்ல வந்துடும். அடுத்து இடுகுறி சிறப்பு பெயர் கேட்குறாங்க. இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா என்ன வந்துடும்? ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறது, இடுகுறியிலேயே சிறப்பு அப்படி, சரிங்களா? இப்போ பறவை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு என்ன வந்துடும்? இது ஒரு காரண பெயரில் வந்துடும், அப்படி தானே? பறக்குது. ஸோ இது நமக்கு கிடையாது. மீன் கொத்தியும் அதே மாதிரி தான், மீனை கொத்துது. ஸோ இதுவும் நமக்கு காரண பெயரில் வந்துடும். ஸோ இதுவும் கிடையாது. இப்போது இடுகுறி சிறப்பு பெயர் கேட்குறாங்க. வயல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு இடுகுறி பெயர் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா வயல் அப்படின்றதுக்கு எதுக்கு வயல் அப்படின்னு வந்ததுன்னு நமக்கு தெரியாது. ஸோ வந்து இதை இடுகுறி பெயரில் போட்டுடலாம். ஆனால் இது எப்படி வந்துரும்னா, என்ன வயல்னு நமக்கு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கல. நெல் வயலா, இல்லை சோளம் போட்டதா, இல்லை வந்து கம்பு போட்டதா, என்ன வயல் அப்படின்றத நமக்கு கொடுக்கல. அப்போ இது எதில் வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடுகுறி பொது பெயரில் வந்துடும், சரிங்களா? ஆனால் நமக்கு என்ன கேட்குறாங்க? இடுகுறி சிறப்பு பெயர் தான் கேட்குறாங்க. அப்போ என்ன வந்துடும்? வாழை தான் வரும். ஏன் வாழை அப்படின்றது பார்த்தோம்னா மரத்தில் வரும். இப்போ நமக்கு மரம்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது இடுகுறி பெயர் தான், அதுவும் இடுகுறி பொது பெயரில் வந்திருக்கும். ஆனால் நமக்கு மரத்துலேயே ஸ்பெசிஃபிக்காக வாழைன்னு கொடுத்துட்டாங்க. இந்த வாழைக்கு நமக்கு ஏன் வாழைன்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமான்னு கேட்டால் கிடையாது, நமக்கு தெரியாது. ஸோ இது இடுகுறி சிறப்பு பெயர், சரிங்களா? அவ்வளோதான். இப்போது நெக்ஸ்ட் போயிடலாம். இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், பெயர்கள் கண்டுபிடிக்க சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கைகள் அப்படின்றது நமக்கு என்ன வந்துடும்? இது ஒரு சினை பெயர் அப்படின்னு வந்துடும். நீங்கள் எப்பயுமே சரி, நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் என்ன படித்தாலும் நான் அடிக்கடி சொல்கிறது இதுதான், நீங்கள் இந்த மொழித்திறன் பயிற்சியை மட்டும் எப்பயுமே விட்டுறாதீங்க, சரிங்களா? இப்போது அடுத்து பார்க்கலாம். அடைதல் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தல் அல் அப்படின்னு வந்தாலே தொழில் பெயர். அது மட்டும் இல்லாமல் இது தொழிலை குறிக்குது.
ஸோ இது தொழில் பெயரில் வந்துடும். குழந்தை தெருவுடைய தெருவு அப்படின்றது என்னது? நமக்கு இடப்பெயர். இது ஒரு இடத்தை குறிக்குது. அடுத்து பாரதியார் அப்படின்றது அஸ் யூஷுவல் நமக்கு தெரியும், பெயர் பெயர் சாரி பொருட்பெயரை குறிக்குது. அடுத்து மாலை அப்படின்றது அது ஒரு காலப்பெயரை குறிக்குது. சரிங்களா? அன்பு அப்படின்றது பார்த்தோம்னா அது ஒரு பண்பு பெயரை குறிக்குது, அவங்க அன்பாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி இங்கே அகர வரிசையில் எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு பிடிஎஃப் டெலிகிராமில் சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் அதில் அகர வரிசை அப்படின்றதெல்லாம் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நமக்கு அகர வரிசையை பொறுத்த வரைக்கும் எவ்ரி கொஸ்டின், அதாவது எவ்ரி கொஸ்டின் பேப்பரில் ஒரு கொஸ்டின்றது கம்பல்சரியாக. நெக்ஸ்ட்டும் அதே தான், நமக்கு பெயர் சொற்கள் எவ்வகை அப்படின்றத நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள், விடியலில் துயில் எழுந்தேன் அப்படின்னு இருக்கும். அப்போது இதில் விடியல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. விடியல் அப்படின்னா என்ன? அது ஒரு காலப்பெயர். சரிங்களா? அடுத்து இறைவனை கை தொழுதேன், கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு என்ன வந்துடும்? சினை பெயர் அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறமா மதுரைக்கு சென்றேன், மதுரை அப்படின்றது என்ன வந்துடுது? இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன், புத்தகம் அப்படின்றது என்ன வந்துடும்? பொருட்பெயரில் வந்துடும். கற்றலை தொடர்வோம் இனி, கற்றலை அப்படின்னு வந்துடுது. கற்றல், கற்றல் அப்படின்னா அப்பயே சொன்னேன் பார்த்தீங்களா, அள்ளு தள்ளு வந்ததுன்னா என்ன வந்துடும்? தொழில் பெயர். நன்மைகள் பெருகும் நனி அப்படின்ட்டு இருக்கு. இதில் நன்மைகள் அப்படின்றது என்னதுன்னா பண்பு பெயர். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு நமக்கு என்னாகும்? மணிமேகலையை மணிபல்லவ தீவுக்கு அழைச்சிட்டு போவாங்க, போயிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு என்னாகும்? அமுத சுரபியை பெற்றுக்குவாங்க அங்கே போய். அதுக்கப்புறமா ஆதிரை கிட்ட முதல் உணவை பெறுவாங்க. இது வந்து நமக்கு இங்கே இந்த ஸ்டோரிஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே வந்துட்டு நேம் வந்து குழப்பிடும். ஸோ யாரை முதல்ல உணவிட்டாங்க, யாருக்கு பசி நோய் இருந்தது, யாருக்கிட்ட இருந்து அமுத சுரபியை வாங்கினாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் மறந்துடக்கூடாது. அதில் இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆதிரை இடம் சென்று முதல் உணவை பெற்றால். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மூணு, அதுக்கப்புறமா என்னாகும்? சிறைச்சாலைக்கு சென்று உணவிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த சிறைச்சாலையவே அறக்கோட்டமாக மாற்றும்படி மன்னன் கிட்ட கேட்பாங்க. சரிங்களா? அவ்வளோதான். இங்கே பாருங்க, வேற என்ன? ஒளி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்தெழுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் அறம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரம்பம் இருக்குங்க இல்லைங்களா, அதை தான் வந்துட்டு அறம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த ரம்மு, சரிங்களா, ரம்பத்தை தான் அப்படி சொல்கிறாங்க. அப்போ மரத்தை அறுக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அதை இந்த அறம் சொல்கிறாங்க. இந்த அறம்னா என்ன? நமக்கு அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அறத்தில் வந்துடுது. அதாவது நன்மை செய்கிறது, உண்மை விளம்பி, அந்த மாதிரி வந்துடும். சரிங்களா? இந்த மனம் அப்படின்னா என்ன வந்துடும்னா நமக்கு நம்மளுடைய உள்ளத்தை குறிக்கும். இந்த மனம் அப்படின்னா என்ன வந்துடும்? ஸ்மெல்லை குறிக்கும். அதே மாதிரி இங்கே இரு பொருள் தருகன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆறுக்கு நதின்னு ஒரு பொருள் இருக்குது, எண்ணுன்னு ஒரு பொருள் இருக்குது. திங்களுக்கும் அதே மாதிரி தான், மாதம்னாலும் திங்கள்னு சொல்லுவோம், நிலவுனாலும் திங்கள்னு சொல்லுவோம். ஓடு அப்படின்னு பார்த்தோம்னா ஓடுறது, ஓடுதலை சொல்லுவோம். அதே மாதிரி வீட்டுக்கு மேலே உள்ள ஓடு சொல்லுவோம் இல்லைங்களா, வீட்டுக்கு மேலே உள்ள ஓடு, அதுவும் இந்த ஓடு தான். நகை அப்படின்றது என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தோம்னா அணிகள்னு குறிக்கும். அதே மாதிரி வந்துட்டு சிரிப்பு அப்படின்றதும் நகை தானே சொல்லுவோம், அதை சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வேற எதுவும் இங்கே இருக்காது. ம் கலை சொல் அறிவோம் எப்பயும் போல் பார்த்துடலாம். அறக்கட்டளை அப்படின்றது ட்ரஸ்ட் அப்படின்னு வந்துடும். தன்னார்வல் அப்படின்றது தன்னார்வலர் அப்படின்றது வாலண்டியர் வந்துடும். இளம் செஞ்சிலுவை சங்கம் அப்படின்றது ஜூனியர் ரெட் கிராஸ், அதாவது ஜேஆர்சின்னு நம்மளுடைய ஸ்கூல்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, என்சிசி ஜேஆர்சி அதெல்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அதை சொல்கிறாங்க. சாரண சாரணியர் இதுவுமே இருப்பாங்க, ஸ்கவுட்ஸ் அண்டு கைட்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. சமூக பணியாளர் அப்படின்றது சோசியல் ஒர்க்கர்ஸ். சரியா, அவ்வளோதான். இப்போது நம்ம திருக்குறள் நமக்கு கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் திருக்குறளுக்கு நமக்கு இருபத்தஞ்சு அதிகாரங்கள் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன் எல்லா திருக்குறள்லையும். ஸோ வந்து அதில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இங்கே ஜஸ்ட்டு ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை. நம்ம வந்து திருக்குறளை பொறுத்த வரைக்கும் சில சமயங்களில் ஆப்ஷன் வச்சே நம்ம அடிச்சிடலாம். ஏழைகளுக்கு உதவி செய்வது என்ன? பகை வராது, வறுமை நமக்கு வந்துடுதாது, கொடுமையும் நமக்கு வந்துடாது. அப்போ என்ன வந்துடும்? ஈகை தான் வரும். ஸோ அதை வச்சு போட்டுடலாம். பிற உயிர்களின் டேஸை கண்டு வருந்துவதே அறிவின் பயன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வந்துடும்? செல்வத்தை கண்டா நம்ம இது பண்ண போகிறோம், தப்பு. துன்பத்தை கிடையாது, பகையே கிடையாது. ஸோ மகிழ்வு அப்படின்னு வந்துடும். உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறம் அப்படின்னு பார்த்தோம்னா குற்றம் இல்லாமல். இதெல்லாம் நம்ம ஆப்ஷன் வச்சே சில சமயம் அடிச்சிடலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் திருக்குறள் வீடியோ கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் நமக்கு இயல் மூன்று தான் இருக்குது. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது நான் வந்து சொல்லித்தரணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது புரியலை, இல்லை ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சொல்லலாம். Thank you.